கையில் ஓரளவுக்கு பண நடமாட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணப்புழக்கம் கையில் ஓரளவுக்கு மேன்மை பெறுகிறது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் மாதம் முழுக்கவுமே. சரிங்களா? உங்கள் ஜாதக ரீதியாக இரண்டு அல்லது நான்கு அல்லது பதினொன்று இதில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் சென்றாலும் அன்பு நண்பர்களே, அது உறுதியாக உங்களுக்கு எப்படிங்க வ வருமான அமைப்புகளை பொருளாதார அமைப்புகளை கொடுக்கும். பயப்பட வேண்டாம். அதே போல் சரிவர வேலை இல்லைங்க, வேலைக்காக நான் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேங்க அப்படிங்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் சார்ந்து ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் இது சார்ந்து எந்த தசாபுக்தி நடைபெறுகின்றது என்றாலும் அது உறுதியாக வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு பெற்று தந்தே தீரும். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பதினொன்றாம் அதிபதி போய் உங்களுக்கு ஆறில் அமர்றாருங்க. உத்தியோகத்தில் நல்ல பாராட்டுதல்கள் கிடைப்பது, உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்றது. இல்லை இங்கே பாருங்க, ரொம்ப கடினமாக இவ்வளோ நாள் வேலை போயிட்டு இருந்திருக்கும், அப்படியே பல்ல கடிச்சு தான் செஞ்சுருப்பீங்க. இப்போ அது இலகுவாயிரும், ஸ்மூத் ஆயிரும் வேலையில். சரிங்களா? வேலையில் இருந்த நெருக்கடிகள் குறைஞ்சு போயிடும். வேலையில் உங்களுக்கு சௌகரியங்கள், அசௌகரியம் விலகி சௌகரியம் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலம். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஓவராலாகவே ஒரு நல்ல மேன்மையை தரும் உத்தியோக அமைப்புகளில். ஸோ ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சார்ந்து தசாபுக்தி நடந்தால் வேலை கிடைக்கும். ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ ஐந்தாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தால் அதில் நல்ல ஃப்ளோவும் இருக்கும். ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்கள் கடகம் ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். கடகத்தை பொறுத்த மட்டிலும் அதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய ஆண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமையட்டும். அன்பு நண்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் நம்ம முதல்ல என்னென்னா எங்கெல்லாம் நல்லாயிருக்கும், எந்த இடங்கள்லையாச்சும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க இருக்கோம். என்ன இருந்தாலும் நம்ம இது வந்து ஒரு பொது பலன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணுங்க. இப்போ இதில் சொல்கிறது சொல்கிறது நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட முடியாது. இருபது ஐந்துலேருந்து பத்து சதமானம் பலம், அவ்வளோதான். எந்த ஒரு முக்கிய விஷயம் நீங்கள் செய்ய போகிறதா இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசோதனை செஞ்சுக்கிட்டு தசாபுக்தி நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் அதை மூவ் பண்ணுறது நல்லது. சரிங்களா? சரி, இந்த புரிதலோடு நம்ம இப்போ பலன்களுக்குள்ளே போவோம். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஜனவரி மாதம் கடக ராசி அன்பர்களுக்கு என்ன நன்மைகளை தரும்? முதல் அமைப்பு முதல் அமைப்பாக இந்த மாதம் திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணத்திற்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் அல்லது ரொம்ப நாளாக முயற்சித்தும் கல்யாணம் நடக்கலையேன்னு கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இரண்டாம் இடம், ஏழாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம், இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடந்தாலும் உறுதியாக அது திருமண அமைப்புகள் சார்ந்து மேன்மையை தரும். ரெண்டாவது, இந்த காலகட்டம் திருமணம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, ஆனால் மன வாழ்க்கையில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் ஆல்ரெடி உங்களுக்கு கொஞ்சம் சில ரெண்டு எட்டில் ராகு கேதுக்கள் இந்த மாதிரி நெகட்டிவான பிளானட்டரி பொசிஷன்ஸ் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதம் டெம்பரவரியாக கணவன் மனைவி கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் குறையும், இல்லாமல் போகாது, குறையும், டாமினண்ட்டாக இருக்கும். சண்டைகள்ங்கிறது டாமினண்ட்டாக குறையும், அவ்வளோதான். சரிங்களா? ஆனாலும் அது பரவாயில்ல. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொடுத்த வாக்கை காப்பீர்கள். இந்த மாதம் ஏதாவது வாக்குறுதி கொடுக்குறீங்க, இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன்னு எதேனும் சொல்கிறீங்க, உறுதியாக கொடுத்த வாக்கை காக்கக்கூடிய பலம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இரண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக கொடுத்த வாக்கை காப்பீர்கள் நண்பர்களே. இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் கையில் ஓரளவுக்கு பண நடமாட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பணப்புழக்கம் கையில் ஓரளவுக்கு மேன்மை பெறுகிறது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் மாதம் முழுக்கவுமே. சரிங்களா? உங்கள் ஜாதக ரீதியாக இரண்டு அல்லது நான்கு அல்லது பதினொன்று இதில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் சென்றாலும் அன்பு நண்பர்களே, அது உறுதியாக உங்களுக்கு எப்படிங்க வ வருமான அமைப்புகளை பொருளாதார அமைப்புகளை கொடுக்கும். பயப்பட வேண்டாம். அதே போல் சரிவர வேலை இல்லைங்க, வேலைக்காக நான் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேங்க அப்படிங்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் சார்ந்து ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் இது சார்ந்து எந்த தசாபுக்தி நடைபெறுகின்றது என்றாலும் அது உறுதியாக வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு பெற்று தந்தே தீரும். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பதினொன்றாம் அதிபதி போய் உங்களுக்கு ஆறில் அமர்றாருங்க. உத்தியோகத்தில் நல்ல பாராட்டுதல்கள் கிடைப்பது, உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்றது. இல்லை இங்கே பாருங்க, ரொம்ப கடினமாக இவ்வளோ நாள் வேலை போயிட்டு இருந்திருக்கும், அப்படியே பல்ல கடிச்சு தான் செஞ்சுருப்பீங்க. இப்போ அது இலகுவாயிரும், ஸ்மூத் ஆயிரும் வேலையில். சரிங்களா? வேலையில் இருந்த நெருக்கடிகள் குறைஞ்சு போயிடும். வேலையில் உங்களுக்கு சௌகரியங்கள், அசௌகரியம் விலகி சௌகரியம் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலம். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஓவராலாகவே ஒரு நல்ல மேன்மையை தரும் உத்தியோக அமைப்புகளில். ஸோ ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சார்ந்து தசாபுக்தி நடந்தால் வேலை கிடைக்கும். ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ ஐந்தாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தால் அதில் நல்ல ஃப்ளோவும் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஸோ ஓவராலாக உத்தியோக அமைப்புகள் சிறப்பு. நான் தொழில் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஒரு நல்ல இன்கம் ஃப்ளோ இருக்கும். வருமான ரீதியாக தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு கையில் அது மாதத்தினுடைய ஆரம்பம் முதல் மாதத்தினுடைய இறுதி வரை இந்த மாதம் முழுக்கவுமே வருமான ஓட்டம் தொழில் சார்ந்து ஒரு சராசரியாகவே நல்ல குரோத்தில் இருக்கும். ஸோ ரெண்டாம் இடம் அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். இல்லத்தரசிகளுக்கு வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளைன்சஸ் சொல்லக்கூடிய பொருட்களை, வீட்டு வசதிகளை பெருக்கக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு மிக மிக சிறப்பு மிகுந்தது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அதேபோல் ஆபரணங்களினுடைய சேர்க்கைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு ஏற்றம் மிகுந்த மாதமாக அமைகிறது. நாலாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது ரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் எல்லாம் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக இது உங்களுக்கு ஏற்றத்தை தரும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் இது ஒரு ஏற்றத்தை தரக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு மூன்று விஷயத்தை முதலாவதாக பார்த்துக்கிடணும். தொழில் செய்கின்ற நண்பர்களாயினும் வேலை பார்க்கிற நண்பர்களாயினும் வருமான ஓட்டம் இந்த மாதம் சிறப்பாக உண்டு, அதில் மாற்றம் கிடையாது. அதை ஒரு பொருளாக மாற்றி சேமிக்கணும், இல்லை வீண் விரயம் ஆயிரும். அப்போ நாலு அல்லது ரெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போதுன்னா இந்த கோல்டாக வாங்கி வைக்கிறது, இல்லை வீட்டுக்கு தேவையான ஒரு முக்கிய பொருளாக வாங்கி வைக்கிறதுன்னு மாற்றிடலாம். ரெண்டாவது, இந்த காலகட்டம் கணவன் மனைவி கிட்ட சின்ன சின்ன டாமினேஷன்ஸ் இருக்கும், பிரச்சனைகள் இல்லை, டாமினேஷன்ஸ். அப்போ ஒருவர் குரலை உயர்த்தி பேசினாலும் நீங்கள் அடங்கி போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. சரிங்களா? மூன்றாவது, இந்த காலகட்டம் உத்தியோகம் செய்கின்ற இடங்கள்ல உங்களுக்கு நல்ல சிறப்பு சலுகைகள் கிடைக்கும். இது உங்களுக்கான பீரியட். உடன் வேலை செய்பவர்கள்லாம் உங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா அது இன்னும் சிறப்பு. சரிங்களா? ஸோ ஓவராலாகவே இந்த மாதம் கடகத்திற்கு மிக மிக சிறப்பாக அமைகிறது. பொருளாதாரம், தொழில், குடும்ப வாழ்க்கைன்னு ஓவராலாகவே இது ஒரு சூப்பரான மாதம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.